நிறைய பேரு பயான் எடிட் பண்றாங்க அவங்களோட பணி பயான் எடிட் பண்றது நல்லா கட் பண்ணி எடிட் பண்ணி போடுங்க பிரச்சனை கிடையாது என்ன தெரியுமா லேடிஸ் பெண்கள்ட உடுப்பு சம்பந்தமா பயான் பண்ணி பாருங்க அது பயன்ல சொல்றதே அறக்குறையா திறந்து கொண்டு போகாதேன்னு இவருக்கு ஆர்வ கோளாறு வந்து இவர் இந்த பயானுக்கு டிக்டாக்ல சவுண்ட போட்டு அறக்குறையா சுத்துற பொம்பளைக்குள்ள வீடியோலாம் தேடி தேடி போடுறாரு அடே பின்னுக்கு பயாண்டு சவுண்ட் போட்டா பொம்பளை புள்ளைய பாக்கையிலுமா ஆஹ் கடலோரத்துல சுத்துற பொம்பளை புலகை உட்காந்து போடையிலுமா அரகற ஒன்று கூட இவர் மாஷா அல்லாஹ இன்னைக்கு ஏந்த பயானுக்கு பத்தாயிரம் பேர் ஒரு நாள்ல ஓ எத்தனை பேர் அந்த பொம்பளை புலகல பார்த்து ரசிச்சிருப்பவனுங்களோ அத்தனை வரும் உடனே நின்பர்ல பேசிப்பார் ஒரு ஹசரத் உஸ்புல்லா ஆடாதீங்கப்பா

அந்த பொம்புள புள்ளைய பார்த்து ரசிப்பாங்க பாருங்க பயானத்தான் கேட்டாங்க ஆனா அந்த பொம்புள புள்ளைய பார்த்து ரசிப்பாங்க பாருங்க அவ்வளவு உங்களை கணக்கு வந்து சில பேருக்கு ஆர்வம் மியூசிக் லேசான மியூசிக் கேளுமா இவர் என்ன தெரியுமா அசுரத்துல பயான போட்டுட்டு பின்னுக்கு லேசான ஒரு டோன் எதுக்கா பயான கேட்கணுமா ரசூல்லா சொன்னாங்க ஹலாலா ஹலாலாக்குற ஒரு கூட்டம் வரும் எச்சரிக்கை பண்ணினாங்க இதெல்லாம் இந்த

அந்த எத்தனை ரசிச்சானோ அத்தனை பேர் நீங்க போட்டதுக்கும் நீங்க கேட்டதுக்கும் பாவம் கிடைக்கும் உங்களை பின்பற்றி பின்னால் எத்தனை பேர் நடந்து வந்தாங்களோ அத்தனை பெறுற பாவமும் கிடைக்கும் எனவே இந்த பேஸ்புக் எல்லாம் வழி கிடையாது நீங்க உண்டை போடுவீங்க ஆயிரம் பேர் சேவா பண்ணுவாங்க அதனால மிச்சம் கவனமா இருங்க வாட்ஸ்அப்ல ஒரு தகவல் ஆய்வு பண்ணலையா உறுதி பண்ணலையா போட்டுடாதீங்க திடீர்னு இந்த ஒரு ஹசரத் வந்து பேசுவார் தனப்பா கட்டிப்பாரு ஜுப்பா போட்டிப்பா பெரிய தாடி வச்சிருப்பாரு ஒரு திக்ர சொல்லுவார் ஒரு சலவாத்த சொல்லுவார் எந்த ஹதீஸ்லயும் வந்திக்காது எந்த குடும்ப விசுரத்திலயும் வந்திக்காது பச்சை பொய்ய அவரா அடிச்சுட்டு பேசிப்பாரு எங்களுக்குள்ள கடமை என்ன நம்பிக்கையான மூலவி கிட்ட இது புகார்ல வருதா முஸ்லீம்ல வருதா சஹிஹா தாயிஃபா தெரிஞ்சா போடணும் ஆதாரம் இல்லையா சஹிஹ வாயிஃப் இல்லையா மன்சன்னஃபில் இஸ்லாம் சுன்னதன் சையிஅதன் இஸ்லாத்தில் உள்ள பாவமானுண்டு பிதுஅத்து பாவம் இதை நீங்க ஆதாரம் தெரியாம ஷேர் பண்ணி விட்டா நீங்க போட்ட மெசேஜ் ஒவ்வொரு வருஷம் மொத்தம் ஷேர் பண்ணிக்கிட்டு நீங்க கௌபாச்சிருவீங்க நீங்க விதத்தில் விளங்கிருவீங்க ஆனா நீங்க போட்டது என்ன செஞ்சு நீங்க உடனே பப்ளிக் பண்ணணும் இப்படி இப்படித்தான் ஒரு வருஷத்துக்கு முன்னாடி இப்படி ஒரு வீடியோ போட்டு இந்த மூலம் இது பலவீனம்ன்றாரு இது இட்டுக்கட்டப்பட்டுன்றாரு இப்படி ஒரு இதை ஷேர் பண்ணி விட்டுருங்க ஆட்களுக்கு அனுப்பி விட்டுருங்க அதனால பேஸ்புக்ல ஆதாரம் இல்லாததை போடாதீங்க மார்க்கத்தின் பெயரால சொல்லப்பட்ட செய்தி சில நேரம் அது சகி ஆகிக்கும் உங்களுக்கு சகி என்று தெரியாதா உங்களுக்கு ஆதாரம் தெரியாதா ஒரு நம்பிக்கையான ஆளின் உத்தரவாதம் தரும் வரைக்கும் அதை சேப் பண்ணாதீங்க ஏன் நீங்க செஞ்சா உங்களுக்கும் பாவம் கிடைக்கும் ஆதாரம் தெரியாம பத்து பேர் செஞ்சா கிடைக்கிற பாவமும் சேர்ந்து உங்களுக்கு கிடைக்கும் அதனால மிச்சம் காணமாறு